செல்வமே
அம்மா ராஜா அப் ஏ ஏ
ராஜா, என்னை பணிந்தபடி நாடு நோய் நொடி அகல யாதொரு குறைவிடாது என் ராஜா சொல்லும்.
ஏய் அம்மா
நீ நூறாண்டு காலம் பெருமையோடு மாதிரி குழந்தை.
ஆ பார்த்தது என் தாய். அம்மா என்ன எவ்வளவு அழகா வளர்த்த பத்தியா? ஏன்னா பெற்றவருக்கு தான் தெரியுமா பிள்ளை அருமை.
உண்மைங்க.
இந்த குழந்தை காணவில்லை என்று எங்க அம்மா எவ்வளவு கஷ்டத்தோட இருந்த பத்தியா?
நான் தேடி தேடி நிறைய மறந்துட்டேன் குழந்தை போயிட்டுமா.
தேடி வராங்க. அம்மா தேடி வந்த ஐயே
நல்லா
திடம் பர உன்னையே வாரிமா நான் ஒன்றிட பஞ்சாகம் புகழ்ந்திட அம்மா தாயே அம்மா அம்மா என்னை தேடி வந்துடவா அம்மா?
ஏன்பா மகனே ராஜா, பெண்ணே, நீ சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு ஏதோ மனதிலே மாற்றமா தெரியுது. வாடி மன நொந்திட வையக புகழ்ந்திட அப்படி உன் மன நோக்கும்படி உன்னை யார் என்ன சொன்னது சொல்ற அம்மா நான் தண்டிக்கிற ராஜா.
யார் என்னை என்ன சொன்னார்?
மனது உனக்கு நொந்திட மகனே என்ன செய்திட, மனது உனக்கு நொந்திட மகனே என்ன செய்திட, உனது தந்தை வந்தாரா உற்ற சேதியை சொன்னாரா, உனது தந்தை வந்தாரா உற்ற மகனே அரவாய், அப்படி உன் மன நோக்கும்படி உன்னை யார் என்ன பேசுனாங்க?
அம்மா
ஒரு கால் நான் இல்லாத சமயம் பார்த்து தனிமையில உன் தந்தையார் ஒருவர் பார்த்தாரா? உன்னை ஏதோ கேட்டாரா? ஏன்பா உன் மனம் நோகுது? ஏன் நோகுது உன் மனம்? உன்னை யார் என்ன சொல்லுது ராஜா?
அம்மா, இன்றைய தினத்திலே
ஏன் மனம் நோகுது? ஏண்டா மகன், ஏண்டா ஆயிர
நான் என்னம்மா சொல்ல போகிறேன்?
மகனே அரவா, அது ஏன்பா ஆயிர ராஜா சொல்ல, ஏன்பா ஆயிர?
இன்றைய தினத்திலே பாடங்களை கற்பித்து
உன் மன நோகும்படி உன்னை யார் என்னப்பா கேட்டாங்க?
வீடு திரும்ப வேளையிலே என்னை பார்க்க வேண்டும் என்று யார் வந்த தெரியுமா?
கல்வி சாலையில் கிரக நாடி வருகின்ற போது உன்னை பார்த்து யார் உன்னை என்ன கேட்டாங்க?
அம்மா,
ராஜா அரவா, ஏன்பா அழற? மகனே அரவா, ஐயோ ராஜா,
அம்மா,
ராஜா,
அம்மா,
உன் மனைவி யார் என்னப்பா கேட்டார்கள்? ஏன்டா அப்படி ஆயிரம் மர்மத்தோட ஆயிரம் ராஜா?
யார் வந்து பார்க்க வந்தா தெரியுமா அம்மா?
நீ எழுது நான் பார்க்கலையா குழந்தை? நீ எழுது நான் பார்க்கலையே
எனக்கு ஏக விடைத்தாருங்கள் அம்மா.
ராஜா.
என்னை பார்க்க யார் வந்த தெரியுமா?
உன்னை தேடி யாரா வந்தது குழந்தை?
சொந்த மதுரியே.
ஐயோ மகனே, அரவா, ராஜா, ராஜா,
சொந்த மதுரியே.
ஐயோ
துரனு வந்தான் அம்மா.
அம்மா, இந்த நேரத்திலே என்னை பார்க்க வேண்டும் என்று யார் வந்த தெரியுமா அம்மா?
உன்னை தேடி யாருப்பா வந்தது? ஏன்டா அப்படி மர்மத்தோட அழுற? உண்மையை சொல்றேன்.
என்னை பார்க்க வேண்டும் என்று அத்திவானாரை ஆளக்கூடிய துரியோதன வந்தார் அம்மா.
ஐயோ, யாரு
துரியோதன வந்தார்.
வந்து?
அப்படி துரியோதனத்தில் இடத்திலே வந்து அவர் எப்படி வந்தார் தெரியுமா? அந்த உறுதி கொண்டவர் அருகில் நின்றார்.
ராஜா
உறுதி கொண்டவர் அருகில் நின்றார். வருகிற அம்மா இந்திய தினத்திலே
மகனே
துரியோதனன் வந்தார் என்று சொல்கிறேனே அம்மா.
செல்ல மைந்தானே சொன்ன விதமாதை அறியே மலருதே எந்த உள்ளம் என் மகனே.
ஐயோ தெய்வமே, அழாதே, அழாதே, ஐயோ வேண்டாம் அம்மா.
ராஜா,
அம்மா
அந்த துரியன் வந்தார் என்று சொல்லுகிற ராஜா, உன்னதெல்லாம் வருவாரா ராகவனா கண்ணே உண்டடை வெல்ல
உண்மைதானம்மா. என்னை
வருவாராமோ மகனே சூரியன் வாழ நியாயந்தானே.
அம்மா சொல்லுங்கள் தாயே,
நீ ஒரு வீரனுடைய பிள்ளையாச்சே, நீ ஒரு திருனுடைய பிள்ளையாச்சே, உன்னை வெல்ல முடியுமா?
உண்மைதான்
உன்னை கொல்ல முடியுமா ராஜா? உண்டடை வெல்ல ஒரு வாரமோ மகனே சூரியன் வாரா நியாயம் தாரா.
அம்மா தாயே.
ராஜா,
தாயே
இந்த வார்த்தையை சொன்னிய அம்மாவுடைய மனசு அப்படி தெரியுதா ராஜா? ஐயா பெற்ற வயிறது பத்தி எரியுற, ஐயா பெற்ற வயிறது பத்தி எரியுற,
ஐயோ ஐயோ தாயே, வேண்டாம் அம்மா.
பெற்ற வயிறது பத்தி எரியுற, தாய் உலகிலே பெற்ற
அம்மா சொல்லுங்கள் அம்மா.
ராஜா. அந்த பாய் துரியோதனன், நீ சிறியவன், சின்ன குழந்தையாச்சே, நான் எல்லா சமயம் பார்த்து வந்தான் சொல்றியா ராஜா? உன்னை வந்தவன் என்ன கேட்டான், அதுக்கு என்னப்பா தெரிவித்தான் ராஜா? என் வயிறு பத்தி ராஜா, பத்தி
அம்மா தாயே
ராஜா.
முத்தாதி இதுவே கர்த்த சகாதேவ அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்த பெற்ற தாயே, இந்த தினத்திலே என்னை பார்க்க வேண்டும் என்று
உன்னை பார்க்க ஏன் பார்த்தேன்
துரியோதனன் வந்தாரம்மா.
குழந்தை? உன் தந்தை மார் அஞ்சு பேர் இருக்காங்க, அவரெல்லாம் உன்னை பார்க்க வராத, அந்த பாய் மட்டும் உன்னை ஏன்டா பார்க்க வந்தா? எனக்கு என் மனமத்துக்கு அடங்கிட்டத கண்ணே.
இன்றைய தினத்திலே நாடி வந்து என்ன சொன்னார் தெரியுமா?
உன்னை என்னடா கேட்டான் அந்த பாவி?
அவர் பக்கம் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று எங்கள் தந்தை ஐவரும் இறைக்க அவர் நாட்டை ஆள வேண்டும் என்று என்னை காளியா தேவிக்கு கணவனை கொடுக்க அம்மா. அப்படி வெற்றி என்னை காளியா தேவிக்கு
ஐயோ
என் உதிரத்தை எடுத்து வாயாகிய பூமியிலே இறைத்தா
அடப்பாவி,
வெற்றி அவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாடி வந்தார் என் பாதம் இருந்தாரம்மா.
அவன் அவன் உலகத்துல வாழ்வானா?
ஆனா பேசும் வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? ஒரு பிள்ளையாக நான் பிறந்தேன். பெற்ற தாய்க்கு இளவக்கரக செய்ய ஆனா அந்த குடும்பம் இல்லாம போயிடுமா? ஐயோ அம்மா, அந்த வீடுக்கு வாதிகள் வாதிகள் பேசுவார், வீடுக்கு வாதிகள் வாதிகள் பேசுவார், தூரமாக துணையாக இருப்பார். நான் போய் வருகிறேன் வருகிறேன் அம்மா,
மகனே,
நான் வருகிறேன் என்று சத்தியம் செய்துவிட்டேன்.
அந்த தூணு கோமாயே
அழாதம்மா, அழாதம்மா அம்மா, அழ வேண்டாம் அம்மா. அம்மா,
மாயன் துணை இருப்பார் சொல்றியா ராஜா?
தாயே,
அந்த பாய் துரியன் வந்து உனக்கு என்னவென்று கேட்டான், எதுக்கு என்ன தெரிவித்தாய்? எனக்கு தீர அணுகிறார் ராஜா, என்ன சொன்ன
அம்மா தாயே, ஒரு பிள்ளையாக நான் பிறந்து இந்த வேலைக்கு நான் ஆளாக வேண்டுமா அம்மா?
ராஜா? உண்மையை சொல்ற.
பேச்சேருத்தே அன்னைய ஐயோ அம்மா, பெரிய தந்தை சூரியன் வணங்கி வந்தார்.
பெற்றெடுத்த அன்னையே சொல்வேன் கேள. பெரிய தந்தை துரியனவன் வணங்கி வந்து
என்னை பெற்றெடுத்த தாயே,
சொல்லுடா கண்ணே, சொல்லுடா.
இன்றைய தினத்திலே அத்திமான ஆளக்கூடிய துரியோதனை வணங்கி வந்து
ஐயோ
மகனே அரவாரவா, உன் தந்தை மாலை வருகைக்கே இந்த நாட்டை நாம் முடிசூட்டி ஆக வேண்டும் அரவா. நீயாக யார் என்னோடு நீ வர வேண்டும். காளியார் தேவிக்கு உன்னை வெற்றியாக நடபடி கொடுக்க வேண்டும்.
அட பாவி, அடப்பாடா.
வர வேண்டும், வர வேண்டும் அவர் உரைக்க நான் வருகிறேன். ஆனா நான் தான் கடவுளுக்கு வர வேண்டும். என்னதான் வெற்றி கடவுளை கொடுக்க வேண்டும் என்று யார் சொன்னது கேட்க
யாரா அவனுக்கு சொல்லி கேட்டது?
என் சிறிய தந்தை
அப்படி சொன்னது யாரு?
நதியா எங்க அப்பா தான் சாஸ்திரத்தை பார்த்து சொன்னாரா?
ஐயோ ஆண்டவா,
நதியா சகாதேவா பரிமாற நூலை பார்த்து சொன்னார்.
தெய்வமே.
அட்டியே அந்த சகாதேவரே
அம்மா
அறிவாக நூல் பார்த்து சொன்னதாலே.
நாலு பேரும் ஆறு சாத்தும் பதினெட்டு உரான அறுபத்தாறு உலக்கால தொண்ணூத்த தத்துவ நன்னூல் இலக்கிய காவியம் கிடந்தோம். பெருமையோடு துணர்ந்த என் சிறிய தந்தை சகாதேவன் சொல்ல அத்திமான அழைக்குரிய துரியோதனாடி வந்து என்னை தேடி வந்து மகனே மகனே அரவா, நீதான் கடவுளுக்கு வர வேண்டும் என்று என் பாதமதில் விழுந்தார் அம்மா.
ஐயோ மகனே,
துரியோதனன் பாதத்தில் விழுந்த உடனே வணங்காத முடியத்த யாரையும் கண்டு வணங்காத அரவு பூபா பெரிய தந்தையே, நான் வர வேண்டும் என்று என் பாதத்தில் விழுந்து விட்டீரே. நாளை அமாவாசை என்று இரவு எட்டே முக்கா மூணு வீசலாய்க்குள்
ஐயோ
பகவானுடைய கிருபை கொண்டு சத்தியமாக வருகிறேன் என்று சத்தியம் செய்தேன். உங்களிடத்திலே சொல்லாமல் போன தாய் மனமான எப்படி வாடுமோ,
பெற்றோர் யாருக்கு வார்த்தை கேட்க கூடாதா?
என்ன கஷ்டப்படுவீர்களோ?
என்ன ஒரு வார்த்தை கேட்க கூடாதா? என்ன வார்த்தை ஒரு வார்த்தை கேட்க கூடாதா? நான் மறுத்திருப்பினே. அந்த பாய் சூதாக வந்து ஒரு பலி காய்ச்சிருக்கிறான், எல்லா சமயம் மறுத்து வச்சிருக்கிறானே.
அம்மா,
ஏன்டா பலிக்கு ஒரு சக்தி வாங்கி கொடுத்த கண்ணே? ஏன்டா சத்தியம்
உங்களுக்கு கொல்லிலே பிள்ளையாக பிறந்தேன் என்றா எனக்கு நீங்கள் கொல்லையிலே என் சிறிய தந்தையே காரணமாகிவிட்டாரே அம்மா.
ஐயோ, நான் என்ன செய்வேன் தெரியல. ஆண்டவா
வருவதாக சத்திய வாக்கு கொடுத்து விட்டு நான் வருகிறேன். நான் வருகிறேன் அம்மா, என்னை தடுக்க வேண்டாம் தாயே.
ஆண்டவா, மகாரி அரவா, ஒரு தாயானவள் கருவுற்று கர்ப்பம் அடைந்து பத்து திங்கள் பிறந்து அந்த குழந்தை பிறந்து அன்றே இறந்தால் அன்றே இருக்கிற குழந்தைக்கு ஒரு தாய் தாங்க மாட்டாரு.
உண்மைதான் அம்மா.
ஒரே பத்து திங்களாக சுமந்து நான் பெற்றெடுத்து
ஆமா,
உன்னை அதுக்கு அணுகாமல் என் உதரத்தை உனக்கு பாலாக கொடுத்து வந்த செல்வமே.
அணையாமல். ஆமா
இந்த வயதில் உனக்கு மாலை கதிர் சொல்ற ராஜா, பலி காய்ச்சா சொல்றிய கண்ணு. உன்னை விட்டு நான் எப்படி வாழ போறேன் செல்வா?
அம்மா, போக வேண்டாம் போக வேண்டாம் என்று உரைக்கின்றீ. சந்திரகுலத்திலே பிள்ளையாக பிறந்து விட்டேன். சத்தியம் தவறலாகாமா? ஒரு காலமும் சத்தியம் தவறாகாது. இப்ப விட செல்கிறேன், விடைகள் கொடுங்கள்.
ராஜா கண்ணே,
வேண்டாம் அம்மா, தடுக்க வேண்டாம் அம்மா. ஐயோ, அம்மா அம்மா
ராஜா,
தாயே,
நான் என்னடா செய்ய போறேன் கண்ணே? என்ன நான் செய்வேன் நாதா கண்மணியே?
ஐயோ, அழாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா. ஐயோ, ஐயோ, அம்மா, அழாதம்மா. அழ வேண்டாமா?
என்ன நான் செய்வேனாடா கண்மாணியே கண்மாணியே, எங்குத எந்த என் மகனே.
அம்மா, அழாதம்மா. தாயே, அழ வேண்டாம், அழ வேண்டாம்மா. அழ வேண்டாம் தாயே.
அந்த மன்னவன் துரியனோ வஞ்சாக படுப்பாவி, மன்னவன் துரியனோ வஞ்சாக படுப்பாவி, பலியாக போனேன் என்ன என் மகனே.
என் மகனே.
ராஜா,
அம்மா,
இந்த பாவி உன்னை நான் பெற்றெடுத்தது நாள் வரைக்கும் உன்னைய தடுத்து பெற்று வளர்த்தா கண்ணு. அந்த படுப்பாய் துரியனுக்கு நீ பலியாக போறேன்னு வாக்கு ரத்தம் கொடுத்து சொல்றியா ராஜா? ஒரு கிளியை வளர்த்து பூனைக்கு இலை கொடுத்தது போல அல்லவா எனக்கு கதிராகி விட்டது செல்வமே. கரும்பாடு உன வளர்த்த அந்த பாய் எவனுக்கு அவனை பலி கொடுக்க வளர்த்த ராஜா, அந்த பாய் அவனுக்கு நான் பலி கொடுத்தேன்.
அம்மா,
அந்த பாய் நான் கொஞ்சம் அரைக்கூடாதா? உன்னை ஏன்டா பெற்றெடுத்த? நீ ஏன்டா வயிற்று வந்து பிள்ளை பாவி, ஏன்டா வயிற்று வந்து ராஜா?
அம்மா,
எந்த தாயில ஒரு பிள்ளையை உயிரோடு பலிக்கு அனுப்புவா? இந்த பாய்க்கு கதி நேர்ந்து விட்டாதே, இந்த பாய்க்கு கதி நேர்ந்து விட்டாதே.
அம்மா, நான் பிறந்த நேரமோ
நீ பிறந்த நேரம் இல்ல ராஜா, என் கருவை என் கருவை என் கருத்தடுத்த நேரம் தான் ராஜா.
அம்மா, நான் போக போகிறேன் அம்மா என்று சொல்ல வேண்டாம் மகனே அரவா என்று உரைக்கின்றீ அம்மா.
மகனே
ஏனென்றால் பிள்ளையை பிறந்த தாய்க்குத்தான் தெரியுமா பிள்ளையோட அருமை. ஆகையா நடுங்கிய பயம் என்றார்.
ராஜா, உன்னை ஏன்டா அந்த பாய்
அம்மா,
அவன் பாய் சாகக்கூடாதா?
அம்மா, நடுங்கிய பயம் என்றார் அன்னையாரே.
வேண்டாம்.
அவள் அவள் என்னை பார்த்து கேட்டதினா நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? நான் அவனை காக்க போறேன் அனையா. நான் அவனை காக்க போகிறேன் என்று சொல்கிறேனே அம்மா. முதலில் நான் வர மறுத்தேன். ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்னடா செய்த?
ஒதுங்கி காலில் வேலுண்டா.
அந்த பாயால கால வேணாம். அவன் யாரா அவன் கால வேணாம்.
என் காலில் வந்து அந்த அரவ கொடியோடைய காலில் ஒதுங்கி இருந்தான். ஒதுங்கி காலே வேலுண்டா அந்த யாரே. உயிர் பிச்சை தந்தேனமா அன்னையாரே.
மகனே அரவா.